Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான நண்டு மசாலா தாங்க பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அது கூடவே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வரமிளகாய், இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாம் ஒரு நல்லா வறுபட்டு வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு நாம் இதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நண்டு மசாலாவுக்கு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, அது கூடவே தட்டி வச்சதான இஞ்சி பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகணும், அது வரை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இது ரெண்டையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கிரேவியாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நாம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நம்மளுக்கு ஓரளவு நல்லா வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி எடுத்து அதை கட் பண்ணிவிட்டு நாம் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழமாக இல்லாட்டினா நீங்கள் மிக்சியில் வந்து லைட்டாக ரெண்டு சுற்று விட்டு எடுத்துகிட்டு தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நாம் வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு தக்காளி வெங்காயம் சேர்ந்து வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சதான மசாலாவை இதோட நாம் சேர்த்துடலாம். மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வத்தல், இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து பவுட்ரு பண்ணதான மசாலா. அந்த மசாலாவை நம்ம இப்போ இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலாவை நல்லா அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். விடும்போது அதில் எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வரும். அது வரைக்கும் நாம் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது நாம் நண்டு மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணீர் சேர்க்க தேவையில்லை. நம்ம நண்டு குழம்பா வைக்கிறதா இருந்தால் தண்ணீர் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்தேன். சேர்த்துட்டு இதை நாம் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நாம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ நாம் கழுகி வச்சதான நண்டை இதோடு சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ நண்டு எடுத்து அதை கழுகி நல்லா மஞ்சத்தூள் போட்டு விறகி வச்சுருந்தேன். இப்போ அதை நம்ம இப்போ இதோடு சேர்த்துடலாம். நண்டு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நாம் அப்படியே கிண்டி விடாமல் அப்படியே மசாலாவோட சேரும்படியாக லைட்டாக கரண்டிட்டு பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துடலாம்.
அப்படியே கீழேருந்து மேலாக்க அப்படியே பெரட்டி பெரட்டி விடும்போது வந்து மசாலா வந்து நண்டோடு நல்லா சேரும், நண்டுமே நம்மளுக்கு உடையாது. இதே மாதிரி நம்ம நல்லா பெரட்டி விட்டுடலாம் மசாலாவோட. நம்ம மசாலா ரெடிமேட் மசாலா சேர்க்குறதுக்கு பதிலாக இப்படி மசாலாவை வறுத்து அதை சேர்க்கும்போது வந்து நண்டு மசாலா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு ஒரு ரசம் மட்டும் இருந்தால் போதும், எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்றலாம். இப்போ விரவி விட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட நண்டு மசாலா வந்து தயாராகிட்டு. இப்போ பாருங்கள், கடைசி நம்மளுக்கு உப்பு சரி பார்த்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாம் இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை நல்லா கட் பண்ணிவிட்டு அதை நாம் இதோட தூவிட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட சுவையான நண்டு மசாலா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.